புரோன்ற அழகான கிராமத்துல மங்கம்மான்ற மாமியாரும் லக்ஷ்மின்ற மருமகளும் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அது வெயில் காலம், பயங்கரமா வெயில் கொளுத்திக்கிட்டு இருந்தது. எல்லாரும் தவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாளைக்கு மங்கம்மா பெட்ல படுத்துக்கிட்டே அப்படியே கத்துனாங்க. அந்த கத்தல் சத்தம் கேட்டு மருமக லக்ஷ்மி அங்க வந்தா. அத்த, என்னாச்சு எதுக்கு இப்படி கத்துறீங்க?
என்னன்னு சொல்றது லக்ஷ்மி, வெயிலோட வேர்வை தாங்க முடியல. பயங்கரமா வெயில் கொளுத்துது, வேர்க்குது. ஆ பாப்பா கசகசன்னு இருக்கு, அதான் கத்துன.
ஆமாந்த, கரண்ட் வேற போய் போய் வருது. 10 மணிக்கு மேல வெயில்ல காலே வைக்க முடியலத, பயங்கரமா சூடா இருக்கு. அப்பா, எப்படி கசகசன்னு இருக்குல்ல?
ஆமா, இந்த வெயில்னால வேலைய கூட யாராலையும் சரியா செய்ய முடியல. வேர்த்து கொட்டுது, கச கசன்னு இருக்கு, பிசு பிசுன்னு இருக்கு.
நம்மளும் வீட்ல உட்காந்து என்னத்த பண்ணிட்டு இருக்கோம்?
இப்படியே காலியா இருந்தா எனக்கு கூட ரொம்ப போர் அடிக்குது லக்ஷ்மி.
ஏன் இந்த காலியா இருக்க சமயத்துல ஏதாவது வேலை பார்த்தா நல்லா இருக்கும்னு தோணுது.
அப்படி என்ன ஐடியா உனக்கு தோணுச்சு இந்த நேரத்துல? வெயில் காலத்துல கஷ்டமா இருந்தா என்னால எந்த வேலையும் செய்ய முடியாதுமா லக்ஷ்மி.
அத்தை, உங்க கையால ஊறுகாய் பண்ணுவீங்கல்ல, அது எவ்வளோ நல்லா இருக்கும்னு எனக்கு நல்லா தெரியும். ஊர்ல இருக்க எல்லாருக்கும் உங்க ஊறுகாய்னா பிடிக்கும். நம்ம அதே ஒரு வியாபாரமா ஆக்கலாமே. வீட்டுல செய்யற ஊறுகாய வியாபாரமா பண்ணலாம். எல்லாரும் இந்த வெயிலுக்கு வாங்கி சாப்பிடுவாங்க அத்தை.
ஆமா லக்ஷ்மி, ஊர்ல இருக்க எல்லாருக்கும் நீ சொன்ன மாதிரி என் ஊறுகானா எல்லாருக்கும் பிடிக்கும். அந்த நாராயணம்மா இருக்காங்கல்ல, அவ கூட என் ஊறுகாவை வாங்கி வாங்கி சாப்பிடுவா. எப்ப போட்டாலும் எல்லாரும் வந்து கேட்பாங்க, அக்கா ஊறுகாய் கொடுங்கன்னு. நீ சொன்ன மாதிரியே பண்ணிடலாம்.
அத்தை சூப்பர் அத்தை. அப்ப நாளையில இருந்தே நம்ம ஆரம்பிச்சிடலாம். என்னென்ன வெரைட்டி ஊறுகாய் பண்ணணும்னு சொன்னீங்கன்னா நான் எல்லாத்தையும் ரெடியா வச்சிடுறேன்
நம்ம ஊரு ஜனங்களுக்கு என்ன மாதிரி ஊறுகாய் பிடிக்கும், என்ன ஏதுன்னு எனக்கு தான் தெரியும். நீ எல்லாத்தையும் சுத்தப்படுத்தி வச்சிட்டினா நான் எல்லாத்தையும் வந்து பண்ணிடுறேன்
அப்படின்னு தேவையான எல்லா லிஸ்டையும் சொன்னாங்க மங்கம்மா. அப்பதான் மங்கம்மாவோட கணவர் வெங்கட்டையா நிலத்துல வேலை செஞ்சு வீட்டுக்கு வந்தாரு.
என்ன மங்கம்மா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
வாங்குங்க வாங்க, இப்பதான் நம்ம மருமக லட்சுமி ஒரு நல்ல ஐடியா கொடுத்தா தெரியுமா?
ஐடியாவா? அது என்ன ஐடியா லக்ஷ்மி? என்ன ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க?
அத்தை பண்ற ஊறுகானா இந்த ஊர்ல எல்லாருக்கும் பிடிக்கும்ல, அதான் நாங்க சும்மா இருக்கிறதுக்கு அத்தை ஊறுகாய் பண்றத வியாபாரம் பண்ணலான்னு முடிவெடுத்திருக்கோம்.
அடடா, நல்ல யோசனைதான் லக்ஷ்மி. ரெண்டு பேரோட சமையல்னா ஊர்ல இருக்க எல்லாருக்குமே பிடிக்குமே, தெரிஞ்சது தானே.
அந்த சமயம் லக்ஷ்மியோட கணவர் ராமையா கூட வீட்டுக்கு வந்திருந்தாரு.
என்ன நடக்குதுங்க? எல்லாரும் சேர்ந்து உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க?
என்னங்க, நம்ம ஊறுகாய் பண்ணி வியாபாரம் பண்ணா எப்படி இருக்கும்னு அத்தையோட உட்காந்து பேசிட்டு இருந்தேங்க.
அட, நல்ல ஐடியா தான் லக்ஷ்மி. கண்டிப்பா நல்ல லாபத்தை கொடுக்கும்னு நம்புறேன். என் அம்மா பண்ற ஊறுகாய் எனக்கே ரொம்ப பிடிக்குமே. ஆமா ராமையா, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை செஞ்சாங்கன்னா நல்ல லாபம் வரும். ஊர்ல இருக்க எல்லாருக்கும் கண்டிப்பா இவங்க செய்யறது பிடிக்கும்.
என்னங்க, நாளையில இருந்தே நாங்க ஆரம்பிக்கலான்னு இருக்கோம். நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அம்மா, நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணாலும் எனக்கும் அப்பாக்கும் சந்தோஷம்தாம்மா. ஆமா மங்கம்மா, தைரியமா இறங்கி பண்ணுங்க. நாங்க உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கோம். நல்லா வருவீங்க பாருங்க.
அப்படின்னு எல்லா லிஸ்டையும் ரெடி பண்ணாங்க மாமியாரும் மருமகளும். லிஸ்ட்ல இருக்க எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து மாமியார் மங்கம்மாவும் மருமக லக்ஷ்மியும் சேர்ந்து நல்லபடியா ஊறுகாய் பண்ணி சாயந்தரம் ஆனதும் ஊறுகாய் ஜாடியில போட்டு அவங்க வீட்டு வாசல்ல திண்ணையில உட்காந்து விற்க ஆரம்பிச்சாங்க. நிறைய ஜனங்க வந்து அதை பார்த்து வாங்கினாங்க. அதுக்கப்புறம் எல்லாம் காலியானதும் மாமியாரும் மருமகளும் திண்ணையில உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அத்தை, இன்னைக்கு வியாபாரம் நல்லபடியா தான் நடந்ததுல?
ஆமா லக்ஷ்மி, எல்லாரும் புகழ்ந்து தள்ளுறாங்க. நம்ம கை பக்குவம் அந்த மாதிரி.
அடுத்த நாளைக்கு என்ன ஊறுகாய் எல்லாம் ரெடி பண்ணலாம் அத்தை?
நாளைக்கு இஞ்சி பூண்டு ஊறுகாய் பண்ணலாம். அடுத்த நாளைக்கு மறக்காம மாங்காய் ஊறுகாய் பண்ணணும். ஏன்னா மாங்காய் ஊறுகாய் இந்த சீசன்ல நல்லா போகும்ல.
அத்தை, மாங்காய் வாங்கி ஊறுகாய் போடணும்னா முன்னாடியே வாங்கி அதை ஆற போடணும்ல?
நாளைக்கே மாங்காவை வாங்கிட்டு வந்து அந்த வேலையை முடிப்போம். வெயில் தான் அதிகமா இருக்குல்ல, சீக்கிரம் காஞ்சிரும்.
அடுத்த நாளைக்கே மாங்காவை கட் பண்ணிக்கிட்டு இருந்தா லக்ஷ்மி. அதே மாதிரி மாமியார் கூட கொஞ்சம் நிறைய வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. லக்ஷ்மி அங்க வந்து, அத்தை, இந்த மாங்காய் எல்லாம் ரொம்ப புளிப்பா இருக்க மாதிரி இருக்கு.
லக்ஷ்மி, அப்படி இருந்தாதான் மாங்காய் ஊறுகாய் நல்லா இருக்கும். உப்பு கொஞ்சம் அதிகம் போடு.
எல்லா ஊறுகாவும் ரெடி ஆனதுக்கு அப்புறம் அதை அவங்க திண்ணை மேல வச்சாங்க. லக்ஷ்மி எல்லாருக்கும் வியாபாரம் பண்ணா. ஐயா வாங்க, அம்மா வாங்க, ருசியான ஊறுகாய், வீட்டிலே செஞ்ச ஃப்ரெஷ்ஷான ஊறுகாய்.
ஆமா, என்னம்மா ஊறுகாய் வச்சிருக்கீங்க உங்ககிட்ட?
சார், எங்ககிட்ட மாங்காய் ஊறுகாய், அப்புறமா லெமன் ஊறுகாய், இஞ்சி ஊறுகாய், பூண்டு ஊறுகாய், டொமேட்டோ ஊறுகான்னு இருக்கு.
அப்படியாமா, டொமேட்டோ ஊறுகாய் எப்படி இருக்கும்?
அருமையா இருக்கும் சார். ஒரு தடவை சாப்பிட்டா மறுபடியும் மறுபடியும் கேட்பாங்க.
கொஞ்சம் டேஸ்டுக்கு கொடுங்கம்மா.
அப்படின்னு லக்ஷ்மி கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு ஊறுகாய் கொடுத்தா. அதை சாப்பிட்டுட்டு
ஆஹா, அருமையா இருக்குமா. ஒரு பாட்டில் ஒண்ணு கொடுங்க, வாங்கிட்டு போறேன்.
அப்படின்னு அவர் கேட்டதை பேக் பண்ணி கொடுத்தாங்க மாமியாரும் மருமகளும்.
மாங்காய் ஊறுகாய் எப்பங்க போட்டீங்க? இன்னைக்கு தாங்க போட்டோம். நல்லா அருமையான மாங்கால செஞ்சிருக்கோங்க.
ஐ, எனக்கு மாங்காய் ஊறுகாய் வேணும். இருப்பா, நான் கொடுக்கறேன். அப்படி சாயந்தரத்துக்குள்ள இருந்த நிறைய ஊறுகாய் வித்து போயிடுச்சு. அத்தை, இன்னைக்கு கூட நல்ல லாபம் தான் வந்திருக்கு.
ஆமா லக்ஷ்மி, நம்ம கஷ்டப்படுறதுக்கு ஏத்த மாதிரி நல்ல வருமானம் தான் வந்திருக்கு.
நாளைக்கு என்னத்த பண்ணலாம்?
நாளைக்கு இஞ்சி ஊறுகாய் போடலாம், அது கூட நிறைய பேருக்கு பிடிக்கும் இங்க
அப்படின்னு அவங்க நினைச்ச மாதிரியே அடுத்த நாளைக்கு இஞ்சி ஊறுகாவை பண்ணாங்க. ஊர்ல இருக்க எல்லாருக்கும் அது பிடிக்கும். அடுத்த நாள் அவங்க நினைச்ச மாதிரியே வியாபாரம் சூப்பரா நடந்தது. இப்படி மாமியாரும் மருமகளும் சேர்ந்தே கஷ்டப்பட்டு உழைச்சுக்கிட்டு இருந்தாங்க ஊறுகாய் போட்டு. அப்படி அவங்களுக்கு கிடைச்ச லாபத்துல வீடை நல்லா ஆக்குனாங்க மாமியாரும் மருமகளும். அத்தை, இப்படி வருமானம் வரதை பார்த்து ரொம்ப சந்தோஷமா இருக்குத. காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் வந்துகிட்டே இருக்காங்க கஸ்டமர்ஸ்.
ஆமா லக்ஷ்மி, நான் கூட அதே தான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். நம்ம போடுற ஊறுகாய் ஊர்ல இருக்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சு போயிடுச்சு.
இன்னும் வெரைட்டி வெரைட்டியா ஊறுகாய் போட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் அத்தை. நீங்க வேற சூப்பரா பண்றீங்க.
எனக்கு ஒரு யோசனை ஒண்ணு வருது. நாளைக்கு கோங்கரா பச்சடி வேணா செய்யறேன், அது எல்லாருக்கும் பிடிக்கும்ல.
கோங்கரா ஊறுகாவா? அதுக்காக நிறைய கீரை எல்லாம் பறிச்சுட்டு வரணுமே அத்தை.
பரவாயில்ல, போய் பறிச்சுட்டு வந்து மசாலா எல்லாத்தையும் அம்மியில அரைக்கலாம், ருசி ரொம்ப நல்லா இருக்கும்.
அடுத்த நாளுக்கு மாமியாரும் மருமகளும் அவங்க நினைச்ச மாதிரியே அம்மிக்கல்ல மசாலாவை அரைச்சு கோங்குராவை ரெடி பண்ணாங்க. அத்தை, இதுல அரைக்கிறது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு.
கஷ்டப்பட்டாதான் பலன் அதிகமா இருக்கும். கையால பண்ணணும் தான், என்ன பண்றது, கொஞ்சம் கஷ்டப்பட்டு உழைப்போம்.
இப்ப பாருங்க அத்தை, நல்லா அரைஞ்சிருக்கா மசாலா.
அடடே, அருமையா இருக்கு லக்ஷ்மி. இப்ப இத ஊறுகால கலப்போம்.
அப்படி சாயந்தரம் ஆனதும் அவங்க ஊறுகாய் வித்துக்கிட்டு இருக்கும்போது எதிர்பாராத விதமா ஒரு சம்பவம் ஒன்று நடந்துச்சு. ஒரு வயசான ஆளு அவங்க கடைக்கு வந்து,
ஆமாடி, நீங்க விக்கிற இந்த ஊறுகாவை பத்தி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். எல்லாத்துலயும் கொஞ்சம் கொஞ்சம் டேஸ்டுக்கு தரீங்களாமா?
கண்டிப்பா தாத்தா, இதோ இது லெமன் ஊறுகாய், இது கோங்குரா ஊறுகாய், இது மாங்காய் ஊறுகாய். அப்ப அந்த பெரியவர் அவங்க கொடுத்த எல்லா ஊறுகாவையும் பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டாரு.
ஆஹா, அருமையா இருக்குமா. எனக்கு எல்லாமே ரொம்ப எல்லா ஊறுகாவும் பெரிய பெரிய ஜாடியில எனக்கு பேக் பண்ணி கொடுங்க.
ஏன்தா இந்த தாத்தா பெரிய பெரிய ஊறுகாய் ஜாடியில நம்ம ஊறுகாய் எல்லாம் கேக்குறாருன்னா உண்மையிலே நம்ம பண்றது நல்லா இருக்குன்னு தானே அர்த்தம்.
ஆமா ஆமா லக்ஷ்மி, நீ கஷ்டப்பட்டு உழைக்கிற, நான் இதெல்லாம் செஞ்சு கொடுக்கறேன், அதுக்கு நல்ல பலன் வருதுன்னு நினைக்கிறேன்.
அத்தை, நம்ம நினைச்சதை விட நிறைய பணம் வந்திருக்குல்ல, இந்த பணத்துல நம்ம என்ன பண்ணலாம் அத்தா?
பாதி காசு சேர்த்து வைப்போம், ஏன்னா அவசரம்ன்ற போது அது நமக்கு உதவும். மீதி காசுல வியாபாரத்தை எப்படி நல்லா கொண்டு போலாம்னு நினைக்கலாம்.
நீங்க சொன்ன மாதிரியே செஞ்சிடலாம் அத்தை, நீங்க சொன்னா கரெக்டா இருக்கும். ஒரு சாயந்தர வேளையில மங்காமாவோட கணவர் வெங்கட்டையா நிலத்துல இருந்து ரொம்ப அசதியா வீட்டுக்கு வந்தாரு.
என்னங்க, இன்னைக்கு மாங்காய் ஊறுகாய் பிசினஸ் எப்படி நடந்துச்சுன்னு தெரியுமா?
சொன்னாதான் தெரியும் மங்கம்மா.
ரொம்ப சூப்பரா நம்ம ஊறுகாய் பிசினஸ் நடந்துட்டு இருக்குங்க. நினைச்சதை விட பிரம்மாண்டமா பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
அப்படியா? கேட்கவே சந்தோஷமா இருக்கு. ரெண்டு பேரும் கொஞ்சம் நெஞ்ச கஷ்டமா பட்டீங்க, அவ்வளவு உழைச்சிருக்கீங்க.
அந்த சமயம் லக்ஷ்மி கூட அங்க வந்தா.
ஆமாங்க, நம்ம மருமக லக்ஷ்மி அவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிறா. நான் மசாலாலாம் கலந்து ஊறுகாவை சூப்பரா பண்றேன்.
நீங்க ரெண்டு பேரும் ஊறுகாய் பண்றது அவ்வளவு சூப்பரா இருக்கும். ஊர்ல இருக்க எல்லாரும் அத பத்தி தான் பேசுறாங்க தெரியுமா?
லக்ஷ்மி பாத்தியா, நீயும் நானும் சேர்ந்து பண்ற இந்த வியாபாரத்தினால எவ்வளோ நல்ல விஷயம் நடக்குதுன்னு. ஆ உண்மைதான் மங்கம்மா, கடைசி வரைக்கும் ரெண்டு பேரும் இப்படி ஒத்துமையாவே இருந்துட்டீங்கன்னா எல்லா நல்லதும் நமக்கு தான்.
ஆமா, சேர்ந்து செஞ்சா எல்லாத்துலயும் முன்னுக்கு வரலாம். எனக்கு தெளிவு இருக்கு, உங்களுக்கு அனுபவம் இருக்குத.
ஆமா லக்ஷ்மி, உன்னோட அறிவால தான் இந்த அளவுக்கு நம்ம முன்னேறி இருக்கோம்.
அடடா, மாமியாரும் மருமகளும் இப்படி ஒத்துமையா இருக்கிறத பார்த்து சந்தோஷமா இருக்கு. எப்பயும் நீங்க இப்படியே இருக்கணும். சுப்பையா, ராமு, பாத்தீங்களா அந்த மாமியார் மருமக மங்கம்மாவும் லக்ஷ்மியும் எவ்வளவு நல்லா ஊறுகாய் வியாபாரம் பண்றாங்கன்னுட்டு. ஆமா ஆமா பாலு, அழகா பிசினஸ் பண்றாங்க. அது மட்டுமா, மாமியாரும் மருமகளும் எவ்வளவு ஒத்துமையா இருக்காங்க. எல்லா குடும்பமும் அவங்க குடும்பத்தை பார்த்து ஒத்துமையா இருக்கிறத கத்துக்கணும்.
இப்படி அந்த மாமியாரும் மருமகளும் பண்ற ஊறுகாய் பிஸ்னஸ் ஊர்ல இருக்க எல்லாரும் பேசினாங்க. அவங்க ஒத்துமையையும் பாராட்டினாங்க. அந்த குடும்பம் நல்ல ஒரு உதாரணமா இருந்தது ஊர்ல இருக்க எல்லாருக்கும் இருந்தது. ஒரு நாளைக்கு வாணி இப்படி சொன்னா, என்னங்க, நமக்கு கல்யாணமாகி 3 வருஷம் ஆச்சுங்க. எப்பயும் அத்தை மாவா தான் இங்க வந்து நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போறாங்க. இந்த ஒரு தடவையாவது நம்ம ஊருக்கு போலாமே, நமக்கும் ஒரு சேஞ்சா இருந்த மாதிரி இருக்கும்ல.
என்ன இப்படியெல்லாம் சொல்ற? அங்க கிராமத்துல போயா இருக்கணும்ன்ற? உன்னால ஏசி இல்லாம இருக்க முடியாது. அப்படிப்பட்ட நீ கம்ஃபர்ட் இல்லாம எப்படி அங்க இருப்ப?
ஏன் என்னால அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்க முடியாதுன்னு நினைக்கிறீங்க? கிராமம் இவ்வளோ அழகா இருக்கும் தெரியுமா? காலையிலே சூரியன் உதிக்கிறத பார்க்கலாம். அழகா கோலம் இருக்கும் வாசல் முன்னாடிலாம், பார்க்கவே அம்சமா இருக்கும். அழகான இயற்கை, இதெல்லாம் பார்க்கவே மனசுக்கு சந்தோஷமா இருக்குங்க.
ஒரு நாளைக்கு போய் இருக்க வேணா நல்லா இருக்கும். அங்கேயே கொஞ்ச நாள் இருந்தோம்னா போர் அடிச்சு போயிடும். நான் சொல்றத நீ கேளு வாணி.
என்னங்க, எப்ப வெயில் காலம் வந்தாலும் அத்தை மாமா தானே வராங்க. ஒரு சேஞ்சுக்கு தானே அங்க போகணும்னு நினைக்கிறேன். என்ன நீங்க கூட்டிட்டு போக போறீங்களா இல்லையாங்க? நீங்க கூட்டிட்டு போலனா நானே போவேன்
சரி சரி, போகணும்னு முடிவு பண்ணிட்ட. நான் சொன்னா கேட்கவா போற? சரி போய் எல்லா லக்கேஜையும் பேக் பண்ணு, நானே கூட்டிட்டு போறேன்
அப்படின்னு சொன்னாரு வாணியோட கணவர் ரகு. வாணிக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ரொம்ப சந்தோஷமா எல்லா லக்கேஜையும் பேக் பண்ணிட்டு அவ கிராமத்துல போய் எப்படி தங்க போறோன்னே நினைச்சுக்கிட்டே இருந்தா. அன்னைக்கு ராத்திரி வாணி ரகு கிட்ட, என்னங்க, அங்க கிராமத்துல அழகா மாட்டு வண்டிலாம் இருக்கும்லங்க, நம்ம கண்டிப்பா மாட்டு வண்டியில தான் போனோம். அப்புறம் வயல்காடு இருக்கும், அதுலலாம் நம்ம போய் சுத்தி பார்க்கணுங்க
அப்பப்பா, ஆரம்பிச்சிட்டியா? என்ன கொஞ்சம் தூங்க விடுமா. அங்க போனதுக்கு அப்புறம் உனக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அது எல்லாத்தையும் செஞ்சுக்கோ. ஆனா நான் கொஞ்சம் தூங்குறேன்
அப்படின்னு சொல்லிட்டு ரகு தூங்க போயிட்டாரு. வாணியும் கொஞ்ச நேரம் கழிச்சு தூங்குனா. ஆனா அவ அதை பத்தியே யோசிச்சுக்கிட்டு தூங்கிட்டு இருந்தா. அடுத்த நாள் காலையில விடிஞ்சுது. வாணி சீக்கிரம் எந்திரிச்சிட்டா. ரகு மட்டும் தூங்கிட்டு இருந்தாரு. என்னங்க எந்திரிங்கங்க, டைம் ஆச்சு, நம்ம சீக்கிரமா கிளம்பணும் இல்லைங்க அப்படின்னு வாணி அவ கணவர் ரகுவை எழுப்பிக்கிட்டு இருந்தா. ரகு என்னவோ ரொம்ப லேட்டா எந்திரிச்சு,
என்ன வாணி இப்பவே எழுப்பிட்ட? கொஞ்ச நேரம் என்ன தூங்க விடலாம்ல?
என்னங்க டைமை பாத்தீங்களா? 3 மணி ஆயிடுச்சு. மத்தியானம் வரைக்குமா தூங்குவீங்க? சீக்கிரமா நம்ம கிளம்ப தேவையில்ல.
அடியே, 3 மணின்றது நடுராத்திரிடி. இந்த நேரத்துல எந்திரிச்சு எதுக்கு இவ்ளோ சீக்கிரமா ரெடி ஆகணும் வாணி?
வாணியோட டார்ச்சர் தாங்க முடியாம ரகுவும் குளிச்சுட்டு கிளம்புனாரு. ரெண்டு பேரும் பஸ் ஏறி கனிகூடு அப்படின்ற கிராமத்துக்கு போய் சேர்ந்தாங்க ரெண்டு பேரும். அங்கங்க
அடட, வாங்க வாங்க வாணி, ரகு வந்துட்டீங்களா? ஏன்பா எனக்கு ரெண்டு பேரும் ஒரு ஃபோன் பண்ணிருக்க கூடாதா வரேன்னு? எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருப்பேன்ல உங்களுக்காக.
அத்தை அத்தை, நான் தான் இவர்கிட்ட உங்ககிட்ட எதுவும் சொல்ல வேணான்னு சொன்னேன். சர்ப்ரைஸா வரலான்னுட்டு வந்திருக்கோம், வாங்க வீட்டுக்குள்ள போலாம் அப்படின்னு வாணி சொன்னதுக்கு அப்புறமா மாமியார் வீட்டுக்குள்ள போய் வாணிக்கும் ரகுக்கும் பிடிச்ச எல்லா விதமான சமையலையும் சமைச்சு போட்டாங்க. நான்வெஜ்ன்னுட்டு அவங்க விதவிதமா சமைச்சது எல்லாத்தையும் பார்த்து வாணி அவங்க அத்தை கிட்ட, அடடா அத்தை, நீங்க சமைச்ச எல்லாமே சூப்பரா இருக்குத்த, அதுவும் இந்த பச்சடி ஒண்ணு பண்ணீங்களே ரொம்ப நல்லா இருக்கு.
மருமகளே, இதெல்லாம் எனக்கு கை வந்த கலை, சூப்பரா சமைப்பேன் நானு.
அப்படியா அத்தை, நல்லா வேலை செஞ்சு வேலை செஞ்சு இந்த வயசுல கூட நீங்க ரொம்ப எனர்ஜெட்டிக்கா இருக்கீங்க தெரியுமா? சரிதா, இன்னைக்கு ராத்திரி சீக்கிரமா தூங்கிட்டு காலையிலே எந்திரிச்சு வீடை சுத்தி பாக்குறேன், ஊரை சுத்தி பாக்குறேன்.
அப்படியாம்மா, சரி ரெண்டு பேரும் தூங்கி நல்லா போய் விடுங்க. ரகு, அவளுக்கு ரூமை காட்டுப்பா.
அப்படி வாணியும் ரகு ரூம்குள்ள போகும்போது திடீர்னு ரூம்ல கரண்ட் போயிடுச்சு. ஃபேனு ஓடல, ஏன்னா கரண்ட் போயிடுச்சுல, நின்னுடுச்சு. பயங்கரமா வேர்க்க ஆரம்பிச்சுது. என்னங்க இப்படி கரண்ட் போயிடுச்சு, காத்து வரலையே, வருமா வராதாங்க கரண்ட்டு?
இது ஒன்னும் சிட்டியில வாணி, கரண்ட் போகணும்னு வரதுக்கு 10 நிமிஷத்துலயும் வரலாம், இல்ல நாளைக்கு கூட வரலாம் கரண்ட்.
என்னது, நாளைக்கு வரைக்கும் கூட கரண்ட் வராம இருக்குமா? ஐயோ, என்னாலலாம் இப்படி இருக்க முடியாது அவஸ்தைப்பட்டுக்கிட்டு. என்னங்க ஏதாவது பண்ணுங்கங்க, காத்து இல்லாம எப்படி இருப்பாங்க?
ஒண்ணுமே பண்ண முடியாது வாணி. இதோ இங்க இருக்க விசிறியை எடுத்து விசிறிக்கிட்டு தூங்குற வழிய பாரு.
அப்படின்னு ரகு சொன்னதுக்கு அப்புறமா வாணிக்கு புரிஞ்சுது. அடடா, கரண்ட் வரத்துக்கு நாளைக்கு காலையில ஆகும், ஒன்னும் பண்ண முடியாது, பேசாம விசிறிய விசிறிக்கிட்டே தூங்கலான்னு தூங்குனாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு பல்லி கத்துற சத்தம் கேட்டுச்சு. பல்லி சத்தம் போடுறது எங்கன்னு பார்த்தா வாணிக்கு மேல இருந்த செவுர்ல இருந்தது. அதை பார்த்தோன்ன வாணி, என்னங்க பல்லிங்க, என்னங்க எந்திரிங்க, பல்லி இருக்கு பாருங்க அப்படின்னுட்டு வாணி எவ்வளோ ரகுவை எழுப்ப முயற்சி செஞ்சும் ரகு எந்திரிக்கல. நல்லா கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருந்தாரு. பல்லி எந்த பக்கம்லாம் போகுதோ அந்த பக்கம் எல்லாம் வாணி பார்த்துக்கிட்டே இருந்தா. அன்னைக்கு ராத்திரி தூங்காம வாணி பல்லியே பார்த்துக்கிட்டு பயந்துக்கிட்டு உட்காந்துட்டு இருந்தா. ரகு காலையில விடிஞ்சதும்,
வாணி, வாணி எந்திரி. என்ன நீ தூங்கிட்டே இருக்க? அது உட்காந்துட்டு தூங்கிட்டு இருக்க. எல்லாரும் இப்படியா தூங்குவாங்க? காலையில விடிஞ்சதும் அப்படியே இருக்கியே, என்னாச்சு உனக்கு? எந்திரி.
என்னங்க, ராத்திரி முழுக்க அந்த பல்லியால நான் தூங்கவே இல்லை தெரியுமா? தூங்கவே இல்லைங்க. உங்களை எழுப்புனா நீங்க நல்லா கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கீங்க எந்திரிக்காம.
சரி சரி, எந்திரிச்சு ரெடியார வழிய பாரு.
அம்மாடி வாணி, நீ இந்த ஊரை சுத்தி பார்க்கணும்னு ஆசைப்பட்டல, வா அத்தை கூட்டிட்டு போற வா.
ஹை, ஊரை சுத்தி காட்டுறீங்களா? சரிங்க வர, வாங்க வாங்க போலாம் அப்படின்னு வாணி ரொம்ப சந்தோஷமா ராதா அம்மாவோட போய்கிட்டு இருந்தா. ராதா அம்மா ஊரு முழுக்க அவளை சுத்தி காட்டினாங்க. போற வழியில யார் யாரெல்லாம் பாக்குறாங்களோ இதான் என் மருமக வாணின்னு கூட வாணியை எல்லாருக்கும் அறிமுகப்படுத்தவும் செஞ்சாங்க. இப்படி சந்தோஷமா ஊரெல்லாம் சுத்தி ரெண்டு பேரும் வயல்காடுக்கு போய் சேர்ந்தாங்க. அங்க வாணி அவங்க கிட்ட, வாவ் அத்தை, இவ்வளோ அழகான நேச்சரை நான் பார்த்ததே இல்லை. எவ்வளோ அழகான வயல்காடுல. சிட்டில பொல்யூஷன் தான் அதிகமா இருக்கும். இங்க சூப்பரா இருக்குத. இங்க புகை எதுவுமே இல்லாம இயற்கை ரொம்ப அழகா இருக்கு. இங்க பாருங்க எவ்வளோ அழகான வயல்காடு அப்படின்னு வாணியை இயற்கையை அழகா ரசிச்சுக்கிட்டு இருக்கும்போது கொஞ்ச தூரத்துல வைக்கோல் எல்லாம் அடுக்கி வச்சிருந்ததை பார்த்தா வாணி. அதை பார்த்த வாணி அவங்க அத்தை கிட்ட இப்படி சொன்னா, அடடா, அதை பார்க்க ரொம்ப வித்தியாசமா இருக்கே அத்தை, என்னது அது?
அதுக்கு பேரு வைக்கோல்னு சொல்லுவாங்க மருமகளே. அத பசுவுக்கு சாப்பிட கொடுத்தா அது சாப்பிடும்.
அப்படியா அத்தை? அப்படின்னா நம்ம அதுகிட்ட போலாம் வரீங்களா அப்படின்னு வாணியும் ராதம்மாவும் கூட அந்த வைக்கோல் கிட்ட போனாங்க. அது மேல ரெண்டு சின்ன குழந்தைங்க விளையாடிக்கிட்டு சந்தோஷமா இருந்துட்டு இருந்தாங்க. அவங்க விளையாடுறத பார்த்த வாணி ராதம்மா கிட்ட, அத்தை அத்தை, நான் கூட அந்த குழந்தைங்க மாதிரி இதுல விளையாடுறத.
மருமகளே, நீ சிட்டில இருந்து இங்க வந்திருக்க. இந்த மாதிரி கிராமத்துல பைக்கோல விளையாடுறதுலாம் நல்லது இல்லம்மா.
ஐயோ அத்தை, என்னத்த இப்படி சொல்லிட்டீங்க? அந்த குழந்தைங்க பாருங்களேன் எவ்வளவு சந்தோஷமா விளையாடுறாங்க. நல்லதுதான் அத்தை எனக்கும் இது. ஏன் அப்படி சொல்றீங்க? அப்படி அவங்க மாமியார் என்னதான் எடுத்து சொன்னாலும் வாணி எதையும் கேட்காம அவளும் அந்த வைக்கோல் மேல விளையாடிக்கிட்டு இருந்த குழந்தைங்க கிட்ட போய் அவங்களோட சந்தோஷமா அதுல ஆடி பாடி விளையாடிக்கிட்டு இருந்தா. கொஞ்ச நேரத்திலே துரு துருன்னு அவளுக்கு அரிக்க ஆரம்பிச்சுது. என்னன்னு பார்த்தா அங்க அங்க கொப்பளம் மாதிரி வந்துருச்சு. வாணிக்கு எரிச்சலா இருந்தது. அவளால அதை தாங்கிக்க முடியல. அப்ப அவ, ஆ அத்தை, என்னத்த இது கொப்பள கொப்பளமா அரிக்குது? அப்பப்பா என்னால தாங்க முடியல, ஏதாவது பண்ணுங்க அத்தை, முடியல, இப்ப என்ன பண்றது?
அடடா, நான் எத்தனை தடவை சொன்ன மருமகளே உன்கிட்ட வைக்கோல்ல போய் விளையாடாதன்னுட்டு. பாரு, அதுல விளையாடினதுனால தான் இப்படி ஆயிடுச்சு. சரி, வீட்டுக்கு போய் முதல்ல குளி
அப்படின்னு ராதம்மா வாணிய வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு போனாங்க. ஆ அத்தை, என்னால வீட்டுக்கு போற வரைக்கும்லாம் தாக்கு பிடிக்க முடியாதுதா. போற வழியில ஏதாவது ஸ்விம்மிங் பூல் மாதிரி ஏதாவது இருந்தா காட்டுங்க, அங்கேயே இது எல்லாத்தையும் நான் தீர்த்துக்கிறதா.
ஐயோ மருமகளே, நீ கேட்ட ஸ்விம்மிங் பூல் மாதிரி இருக்கிறதுக்கெல்லாம் இது ஒன்றும் சிட்டி கிடையாது.
ஐயோ அத்தை, அப்ப இங்க என்னதான் இருக்கும் அப்படின்னு வாணி ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா. அப்ப ராதம்மாக்கு ஒரு யோசனை ஒண்ணு வந்தது.
வாணி, உனக்கு ஒரு விசித்திரமான ஸ்விம்மிங் பூலை நான் காட்டுறேன், என் கூட வா
அப்படின்னு ராதம்மா அவங்களோட மருமக வாணிய அந்த ஊர்ல இருந்த ஒன்னு சின்ன நதிக்கு கூட்டிட்டு போனாங்க.
ஆ மருமக பொண்ணே, இதுதான் இந்த கிராமத்தோட ஸ்விம்மிங் பூலு, போய் ஜாலியா என்ஜாய் பண்ணு.
வா அத்தை, ரொம்ப அழகா இருக்குத்த, நீங்க இங்கேயே இருங்க, நான் போய் என்ஜாய் பண்ணி குளிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வாணி நதிக்குள்ள போய் ஆடி பாடி அதுல விளையாடிக்கிட்டு இருந்தா. அப்ப அவ, வாவ் அத்தை பயங்கரமா இருக்குத்த, ஜாலியா இருக்கு, சிட்டிலலாம் இப்படிலாம் இருக்க முடியாது, இங்க எவ்வளவு நேரம் வேணா இருக்கலாம்ல அப்படின்னு வாணி சந்தோஷமா குளிச்சுக்கிட்டு இருந்தா. அப்பதான் அங்க கொஞ்சம் எரும மாடுகள் எல்லாம் அந்த நதிக்கு வந்தது. சேறு எல்லாத்தையும் கழுவுறதுக்காக அந்த நதிக்கு வந்தது. அதை பார்த்த வாணி உடனே நதியில இருந்து வெளியே வந்துட்டா. அவ அத்தை கிட்ட இப்படி சொன்னா, ஐய என்னத்த எரும மாடு ஒரே சேரா இருக்கு, அது வந்து இந்த நதிக்கு குளிக்க வருது.
நான் தான் உன்கிட்ட சொன்னேனே வாணி, இது வில்லேஜ் ஸ்விம்மிங் பூலுன்னுட்டு, யார் வேணா வரலாம், அதுக்கு எரும மாடுக்கு மட்டும் என்ன தரையா என்ன?
வாணி அதை பார்த்து சீ சீன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் அவ கணவர் ரகு கிட்ட எல்லாத்தையும் சொன்னா. ரகு வாணி சொல்ற எல்லாத்தையும் கேட்டு பயங்கரமா கேலி பண்ணி சிரிச்சாரு.
நான் உன்கிட்ட சொன்ன கிராமம்னா இப்படிதான் இருக்கும்னுட்டு, நல்லா பாத்துக்கோ.
ஐயோ, என்னால ஒரு நிமிஷம் கூட இங்க இருக்க முடியாதுங்க. ராத்திரி ஆனா கரண்ட் போயிடுது. அது மட்டும் இல்லாம எங்கேயாவது வெளியே போனா இப்படி வேற நடக்குது. வாங்குங்க, நம்ம வீட்டுக்கே நம்ம போயிடலாம்.
இதுக்கே வா. ஆஹா, இல்ல இல்ல, உனக்கு உண்மையான கிராமம் என்னன்னு நான் காட்டுறேன் வா.
அப்படி சொல்லிட்டு வாணியை கூட்டிட்டு ரகு வெளியே போனாரு. அழகா மாட்டு வண்டியில ஊர் எல்லாத்தையும் சுத்தி காட்டினாரு. அப்புறமா அங்க கிடைக்கிற கிராம உணவுகளை வாங்கி கொடுத்தாரு. இன்னும் அழகான நதிகளை காட்டினாரு, வயல் காடுகளை காட்டினாரு, அழகா கதைகளை சொன்னாரு. வாணிக்கு இதெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷமா இருந்தது. கிராமம் பிடிச்சிருந்தது.